சித்தர்கள் அருளால தொடர்ந்து பல பதிவுகள்ல இந்த நீரிழிவு நோய்க்கான நிறைய விஷயங்கள், நீரிழிவு நோய் இருந்தால் என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும், எடுக்கக்கூடாது எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சமீபம் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, டாக்டர் இந்த ஒயிட்டா இருக்கிற ஃபுட் எல்லாமே அவாய்ட் பண்ணணும்னு சொல்றாங்களே, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே ஆபத்தானதா அப்படின்னு கேட்குறீங்க. சர்க்கரை நோயை குறைக்கக்கூடிய வெள்ளை நிற உணவுகள் என்னென்ன? முக்கியமாக இதெல்லாம் நீங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. ஈஸியா சுகர் லெவல் நீங்க குறைச்சிடலாம். அப்போ வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த உணவுகள் என்னென்ன நம்ம சாப்பிட்டா கிடுகிடுன்னு நமக்கு வந்து சுகர் லெவல் குறையுன்றது. அதுக்கு அடுத்தது என்ன சாப்பிட்டா வெள்ளையா இருக்கிறது சாப்பிட்டா சுகர் லெவல் குறையும். பொதுவாகவே இது சுகர் லெவல் குறைக்கிறது மட்டும் இல்லைங்க, உடல் உஷ்ணத்துக்கும் கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப பொதுவாகவே சர்க்கரை நோயாளிகளுக்கு நமக்கு என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் தூரம் நடந்தாலே டயர்டாக ஆரம்பிச்சிடுறீங்க இல்லையா?
நல்லது.
ஸோ டயர்டாக ஆரம்பிக்குது, மூச்சு வாங்குது, கால் மரத்து போகுது, இந்த மாதிரி விஷயங்கள். எனக்கு காஃபி டீ எல்லாம் குடிச்சா குடிச்ச மாதிரியே இல்லைங்க, எனக்கு சுகர் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha பிசிஷியன். சித்தர்கள் அருளால தொடர்ந்து பல பதிவுகள்ல இந்த நீரிழிவு நோய்க்கான நிறைய விஷயங்கள், நீரிழிவு நோய் இருந்தால் என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும், எடுக்கக்கூடாது எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சமீபம் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, டாக்டர் இந்த ஒயிட்டா இருக்கிற ஃபுட் எல்லாமே அவாய்ட் பண்ணணும்னு சொல்றாங்களே, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே ஆபத்தானதா அப்படின்னு கேட்குறீங்க. என்னன்னா, ஸோ நிறம் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சில உணவுகள் தான் தவிர்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா சர்க்கரை நோயை குறைக்கக்கூடிய வெள்ளை நிற உணவுகள் என்னென்ன? முக்கியமாக இதெல்லாம் நீங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. ஈஸியா சுகர் லெவல் நீங்க குறைச்சிடலாம். அப்போ வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த உணவுகள் என்னென்ன நம்ம சாப்பிட்டா கிடுகிடுன்னு நமக்கு வந்து சுகர் லெவல் குறையுன்றதை பார்க்கலாமா? ஸோ முதல்ல நம்ம எப்பவுமே சொல்றது வெயிட் லாஸ்க்காக இருக்கட்டும், பாடி ஹீட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய கிட்னி ப்ராப்ளம் ஏதாவது இருக்கு, கிட்னி ஹெல்த்துக்கு இது ரொம்ப நல்லது, சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னா வெள்ளை பூசணிக்காய். வெள்ளை பூசணிக்காய் அப்படின்னு சொல்றது அவ்வளவு சத்து வாய்ந்ததுங்க. சுகர் லெவலை உங்களுக்கு நல்லாவே குறைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து பிபி லெவல் அதிகமாக இருக்கா, கொலஸ்ட்ரால் குறையணுமா, முக்கியமாக எல்டிஎல் பேட் கொலஸ்ட்ரால் குறையணுமா, சுகர் லெவல் நல்லா குறையணுமா, ஸோ இந்த வெள்ளை பூசணி ரொம்ப சிறந்தது. இதை கூட்டு மாதிரி செஞ்சால் டெய்லி போர் அடிக்குது, கூட்டு வேண்டாங்க, ஜஸ்ட் வேக வைத்து ஆவியில வேக வைத்து சாலட் மாதிரி கொஞ்சம் பெப்பர் சால்ட் உங்களுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். ஸோ வெள்ளை பூசணி அப்படின்னு சொல்றது சுகர் லெவலை குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சரி, அதுக்கு அடுத்தது என்ன சாப்பிட்டா வெள்ளையா இருக்கிறது சாப்பிட்டா சுகர் லெவல் குறையும். பொதுவாகவே இது சுகர் லெவல் குறைக்கிறது மட்டும் இல்லைங்க, உடல் உஷ்ணத்துக்கும் கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய தயிர்.
ஸோ தயிர் எத்தனை பேர் கர்ட் சாப்பிட்ருக்கோம்? இப்போல்லாம் தயிர் மறந்தே போயிட்டோம். தயிர் சாப்பிட்றது அவ்வளோ உடலுக்கு நல்லது. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதை கேட்டாலும் நம்ம தயிர் சேர்த்து சாப்பிடுவோம். ஆனால் இப்போது பிரியாணி சாப்பிடும்போது ஆனியன் ரைத்தா இருக்கு இல்லைங்களா, அது கூட மட்டும்தானே நீங்கள் தயிர் பார்க்குறீங்க. வேறு எதுலையாவது தனியாக நம்ம தயிரோ மோரோ குடிக்கிறோமா? கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் டெய்லி ஒரு கப்பில் தயிர் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான கால்சியம் அதில் கிடைக்குது, புரோட்டீன் கிடைக்குது, சுகர் லெவல் இது எப்படிங்க குறைக்குது, கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப நல்லதுங்க. ஸோ நீங்கள் தயிர் சாப்பிடும்போது உணவு உங்களுக்கு நல்லா செரிமானமாகி அந்த டக்குன்னு நமக்கு வந்து குளுக்கோஸ் லெவல் பிளட்ல இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தயிர் ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரோபயோட்டிக்ஸ் என்ன பண்ணுது? உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களையும் வலிமைப்படுத்துது. ஸோ தவறாம தயிர், மோர் இது எல்லாமே சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து வெள்ளையாக இருக்கக்கூடிய இது நம்மளுடைய சுகர் லெவலை குறைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைக்கும். என்னது? எள்ளு, வெள்ளை எள்ளு நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் போது கால்சியம் அதிகமாக இருக்கு, உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை கரைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து கால் பாதத்துல எரிச்சல் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, தாராளமாக இதை நீங்க பயன்படுத்தலாம். அடுத்தது வேற என்னங்க செய்யலாம்? ஸோ முட்டை. ஸோ முட்டை, நம்மளுடைய முட்டையோட வெண்கரு தாராளமாக நீங்க எடுத்துக்கலாங்க. ஒரு நிறைய பேர் கேட்குற டவுட், வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிடணும், மஞ்சள் சாப்பிடக்கூடாதா? கொலஸ்ட்ரால் லெவல் இருந்துச்சுன்னா மஞ்சள் கரு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை டெய்லி 2 முழு முட்டையோட வெண்மை கருவை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எக் நீங்கள் எடுக்கும் பொழுது புரோட்டீன் சத்து இதில் நிறைஞ்சே இருக்குங்க. இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைங்க நான் பியூர் வெஜிடேரியன், நான் என்ன சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கும் முட்டையை விட அதிகமான புரோட்டீன் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பருப்பு வகைகளை நீங்க எடுத்துக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமா நீங்க எடுத்துக்கலாம். இந்த சோயா வகைகள் ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி காராமணி. இப்போ இந்த காராமணி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் லெவலை உங்களுக்கு குறைக்கக்கூடியது, நல்ல புரோட்டீன். இது ரெகுலராக நம்ம எடுக்கும்பொழுது சுகர்னால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா ஸ்டீவியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குங்க. இனிப்பு துளசி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இதுல இருந்து செய்யக்கூடிய சர்க்கரை. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு இனிப்பான ஒரு விஷயம்னா இந்த மூலிகையை சொல்லலாம். ஸோ ஸ்டீவியா இதுல இருந்து எடுக்கக்கூடிய சர்க்கரையை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இனிப்பு தேவைப்படுது, என்னால் பாதி இனிப்பாவது சேர்த்தாதாங்க எனக்கு ஓகேவா இருக்கும், எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஸ்டீவியாவை நீங்க பயன்படுத்திக்கலாம். பொதுவாகவே இந்த ஸ்டீவியா பொறுத்த வரைக்கும் நல்ல இனிப்பு துளசி அப்படின்னு சொல்றது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிச்சு கொடுக்கும். பொதுவாகவே சர்க்கரை நோயாளிகளுக்கு நமக்கு என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் தூரம் நடந்தாலே டயர்டாக ஆரம்பிச்சிடுறீங்க இல்லையா? ஸோ டயர்டாக ஆரம்பிக்குது, மூச்சு வாங்குது, கால் மரத்து போகுது, இந்த மாதிரி விஷயங்கள். எனக்கு காஃபி டீ எல்லாம் குடிச்சா குடிச்ச மாதிரியே இல்லைங்க, எனக்கு சுகர் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டீவியா இனிப்பு துளசி பொடியை நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம், இல்லை இதுலேருந்து எடுக்கக்கூடிய சர்க்கரையை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம், நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது சுகர் லெவல் உங்களுக்கு நல்லாவே மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு அடுத்தது வேறு என்னங்க சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய். பொதுவாகவே யார் இதை கிளப்பி விட்டாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. தேங்காயை சாப்பிட்டா பேட் கொலஸ்ட்ரால் இதயத்திற்கு ரொம்ப கெட்டதுங்க. ஐயோ தேங்காய்லாம் சாப்பிடக்கூடாது, தேங்காய் எண்ணெயில சமைச்சு சாப்பிடவே கூடாது, கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும், தேங்காய் அடிக்கடி சாப்பிட்டா நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆனால் சித்த மருத்துவத்தில் தேங்காய் மட்டும் இல்லை, தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்லை, தேங்காய்க்கு மேலே ஓடு இருக்குது பார்த்தீங்களா, சிரட்டைன்னு சொல்லுவோம். தேங்காய் சிரட்டையில் கொட்டாங்குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு பகுதியிலும் ஒன்று ஒன்று. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு பதிவில் நான் சொல்லியிருந்தால கமெண்ட்ஸ் சிரட்டைனா என்ன அப்படின்னு கேட்டீங்க, இது அதுக்கு ஒரு பெரிய ஒரு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க. ஸோ அதனால சில இடத்துல வந்து சிரட்டைன்னு சொல்லுவோம், சில இடத்துல கொட்டாங்குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தேங்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கடினமான ஓடுங்க. ஸோ இதுலையுமே சித்த மருத்துவத்துல இருந்து நிறைய மருந்துகள் நம்ம வந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். ஸோ மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் ஒவ்வொரு ஒரு மூலிகையோட அனைத்து பாகங்களுமே பயன்படுத்தி அது மருந்தாக மாற்றக்கூடிய கலை சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுகரை குறைக்கிறதுக்கு தேங்காய் ரொம்பவே சிறந்ததுங்க. இது வந்து குட் கொலஸ்ட்ரால். ஒரு நாளைக்கு ஒரு 2 பீஸாவது நீங்கள் தேங்காயை உணவில் பயன்படுத்திக்கலாம். தேங்காய் பாலாக நீங்கள் எடுத்து குடிக்கலாம். தேங்காயை நல்லா மென்று நீங்கள் சாப்பிடும்போது பற்களுக்கு உறுதியை தருது, தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றும். நாக்குல எனக்கு அல்சர் இருக்கு டாக்டர், இந்த சுகர் வந்ததுலேருந்து இவ்வளோ மாத்திரை சாப்பிட்றேன், வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு, வாய் வேக்காடு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வலிமை தரவும் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றவும் தேங்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. 2 பீஸாவது தேங்காய் நீங்கள் துருவலாக செய்து நீங்கள் வெஜிடபிள் சாலட் சாப்பிட்றீங்க இல்லை ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றீங்கன்னா அது கூட சேர்த்து வைத்து சாப்பிடலாம். இது கூட கொஞ்சம் நட்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இது கூட வெள்ளரி விதைகள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா இதில் தூவி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாமே வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் தான். ஸோ சர்க்கரை அளவை உங்களுக்கு நல்லாவே குறைச்சி கொடுக்குங்க. இதை தாண்டி வேறு என்ன நான் சாப்பிட்டா எனக்கு சுகர் லெவல் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில வகையான நட்ஸ், இப்போ நம்ம சொன்ன மாதிரி வெள்ளரி விதைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக வெள்ளை வெங்காயம். ஸோ வெள்ளை வெங்காயத்துக்குன்னே சிறந்த மருத்துவ குணங்கள் இருக்குங்க. சித்த மருத்துவத்தில் இந்த மூலக்குடோரி தைலம்லாம் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அதில் இந்த வெள்ளை வெங்காயம் நம்ம சேர்த்து அதனுடைய சாறு சேர்த்து பயன்படுத்துகிறோம். ஸோ வெள்ளை வெங்காயம் சுகர் லெவலை நல்லா குறைக்கும். அதே மாதிரி தான் பூண்டு. நீங்கள் பூண்டு பயன்படுத்தும் பொழுதும் உங்களுடைய sugar level, bad cholesterol level இது எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. முக்கியமாக நம்ம கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. ஸோ உணவு, நம்ம எடுக்கக்கூடிய உணவு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கும். அது எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம நல்லா ஒரு பகுத்து ஆராய்ஞ்சு நம்ம உணவை எடுத்துக்கணுங்க. ஸோ கலரில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஹெல்த்தை தான் டிசைட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய எவ்வளவோ கூல்ட்ரிங்க்ஸ் நீங்கள் குடிக்கிறீங்க, கேக்ஸ் சாப்பிட்றோம், என்னென்னமோ சாப்பிட்டுட்டு இருக்கோம் கலர் கலராக. ஸோ அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே நம்ம உடலுக்கு தீங்கு தானே செய்யுது. அதனால் ஸோ வெண்மை நிறத்தில் இருக்கிறது எல்லாமே கெடுதலா அப்படின்னு கிடையாது. ஸோ நன்மை தரக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தக்கூடிய நிறைய இந்த வெண்மை நிற உணவுகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.